ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏற்காடு சுற்றி பார்க்க போகிறீங்களா? ஏற்காடு வந்து நீங்கள் கார்லேயோ இல்லை பஸ்லேயோ எதுலேயோ what ever it is நீங்கள் சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல காரில் போனீங்கன்னா முதல்ல போய் எதை போய் பார்க்கணும், அதுக்கப்புறமா நீங்கள் ஒன் பை ஒன்னாக எப்படி போய் நீங்கள் விசிட் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் பிக்னிக்கு போகிறோம்.
பிக்னிக்.
பிக்னிக்.
ஏற்காடு, ஏலகிரி அப்படி.
ஏற்காடு ஏலகிரினா மலையில கார் ஏறும்.
மலையில் வந்து ட்ரெக்கிங் அதுவும் போகலாம்.
அதுவும் இப்படியே தான்.
ஃபால்ஸில் குளிக்கலாம்.
ஃபால்ஸ்ல போய்க்கலாம். அது கீழே இருந்து மலை, கீழே இருந்து மலை, கீழே இருந்து மலை போகலாம்.
பின் பெண்டு, பின் பெண்டு.
பின் வந்து
you turn, pin bend.
அப்போ நம்ம போக அங்கே தங்கிட்டு போகலாம். 2 நாள் தங்கி.
ஓகே.
Bye everyone.
அங்கே பார்க்கலாம் என்ன?
அங்க பார்க்கலாம் நாங்க.
Okay.
Bye.
Hi hello everyone, நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். நைட்டில் கிளம்பியிருக்கோம். காலையில் ஏற்காடு போயிடுவோம். ஓகேங்களா? காலையில் பார்க்கலாம். விடிய காலையில் அங்கே இருக்கலாம். சென்னைக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு நம்ம கிளம்பிடுவோம். ஓகே, பாய் பாய். அங்கே பார்ப்போம் காலையில். கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோமீட்ரு விடிஞ்சிருச்சு. அப்படியே மெல்ல மெல்ல பொழுது விடிஞ்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? தூங்குன 2 பேரும் எந்திரிச்சிட்டாங்க. கேரளாலாம் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இங்கே பாருங்க, கிளைமேட்டை பாருங்க. ஏலகிரியை தாண்டினோடனே ஏற்காடு போகிற வழியிலேயே அருமையான கிளைமேட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. மலை ஏற போகிற அடி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஊசி பெண்டெல்லாம் இருக்குது. அதனால ஒரு செல்ஃபி போட்டுட்டு ஓரமாக ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பலான்னு இருக்கோம்.
அப்ப இது கிண்டி ரவுண்டானாவா? யாய், இது ரோடு பேரு கிண்டி ரவுண்டானாவா?
நோ, ஏற்காடு.
கிண்டி ரவுண்டானா.
வளைஞ்சு வளைஞ்சு போகிறதுனால என் டாக்டர் வந்து கிண்டி ரவுண்டானாவான்னு கேட்குறாங்க.
இங்க நின்று எடுத்துருவாங்க போட்டோ. ஆனா ஹேர்பின் பெட்ல போய் எப்படி எடுக்கிறது?
இந்த இங்கே நின்று எடுத்துக்க வேண்டியதானே?
அந்த பாரு மிஸ்ட் பாரு பாப்பா, மேல மிஸ்ட பாரு, எவ்வளவு ஃபாகு.
எடுக்கிறீங்களா? இங்கே நின்று
ஆஹா, வேண்டாம், பயமா இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் மேலே போய்க்கிறீங்களா? கொஞ்சம் ஷிவரிங்கோட தான் எல்லாரும் இருக்கோம், பாப்பா உள்பட. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வரோம்ல, அதனால அப்படி தான் இருக்கும்.
நம்ம மேல வந்துட்டோம் கியரா. அவன் ஓவர்டேக் பண்ண பின்னாடி யாருன்னு வச்சுட்டே வரான்.
இதுமாரி இடத்துலலாம் அவனுக்கு இடம் இருந்தால் போட்டோம். ஆமாங்க, கண்டிப்பாக இடம் இருந்தால் மட்டுமே நீங்கள் கொடுங்க.
நம்மளே ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் டிரைவருக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் இது. இன்னொரு விஷயம், எப்படி ஏறுறது இறங்குறது அப்படின்ட்டு நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக போடுறேன்.
ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம் ஆண்டவன் கிருபையால். ஓகே, டிஃபன், காலை டிஃபன் அங்கே முடித்தோம். என்னங்க, ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்துட்டு பஸ் ஸ்டாண்டு ஓரமாகவே இருக்குது ஹோட்டலு. ஓகேவா? அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குளியல் பண்ணலாம், அப்படி குளிக்கலாம் அப்படின்ட்டு, அதாவது அருவியை போய் பார்த்துட்டு அங்கேயே குளிச்சிடும் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டோம், நாங்கள் அருவியை பார்க்க வந்துட்டோம். இது வந்து 247, 200 சம்திங், 280 படியோ இருக்குது. அதை இறங்கி வந்தால் தான் ஆழத்தில் பள்ளத்தில் இருக்குது இந்த அருவி. ஓகேங்களா? நீங்கள் ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் சேஃப்டியாக இறங்குங்க. ஏன்னா குழந்தைங்கள தூக்கிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இறங்குங்க. நீங்கள் கீழே இறங்கி வந்தீங்கன்னா அருவி இருக்கும், தண்ணி நீர்வீழ்ச்சி அருமையாக இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். நல்ல கிளைமேட்டு, நல்ல இடம் இது. சூப்பராக வந்ததுக்கான ஒர்த்தபுள் பிளேஸ் இது. நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு இதுங்களா. எங்கள் பாப்பா தான் இப்போ வீடியோ எடுக்குது, அதனால கொஞ்சம் அப்படி இப்படின்ட்டு இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம குளிச்சுட்டு காரில் இப்போ ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா போட்டு ரெடி ஆக போகிறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போய் போட்டில் கூப்பிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். Bye everyone.
ஆமாங்க, பாப்பா சொல்கிறது கரெக்ட் தான். அங்கேயே நாங்கள் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகி கிளம்பிட்டோம். உங்களுக்கு ரூம் தேவைன்னாக்கா ரூம் எடுத்துக்கலாம். நாங்கள் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் முடிவெடுத்துட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா கொஞ்சம் நேரம் கூட வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு சரின்ட்டு அப்படியே அங்கேருந்து நகர்ந்தோம். இந்த பாருங்கள், லிஸ்ட்டை பாருங்கள். இதில் எத்தனை கிலோமீட்டர் பக்கத்து பக்கத்தில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை தான் போய் பார்க்கணும். சேர்வராயன் டெம்பிள் ஃபஸ்ட்டில் போகலாம் அப்படின்ட்டாங்க. சரி, சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு முதல்ல 7 கிலோமீட்டர் தாண்டி போகிறோம் சேர்வராயன் டெம்பிளுக்கு. பக்கத்துல எல்லாம் விட்டுட்டு டெம்பிளை முடிச்சிடும் அப்படின்ட்டு போனோம். போய் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஃபோட்டோ வியூ பாயிண்ட் இருந்தது. அங்கே போயிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு வந்ததுக்கு சோளத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ரசிச்சுக்கிட்டு கிளைமேட்டை ரசிச்சுக்கிட்டு அப்படியே அங்கே நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். செல்ஃபீஸு, ஃபோட்டோஸு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் அப்படியே அப்படியே ட்ராவல் ஆனிச்சு. நல்லா இருந்துச்சு, நல்ல கிளைமேட்டு. அங்கே அந்த இடத்த விட்டு வெளில வரத்துக்கு மனசே இல்லை. அப்புறமா மெல்ல மெல்ல அங்கேருந்து கிளம்பி வரும்போது எங்கெங்கெல்லாம் வியூ பாயிண்ட் இருக்கோ அங்கெல்லாம் ஃபோட்டோ போட்டுட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு மையப்பகுதியில் உள்ள லேக் வியூவுக்கு வந்துட்டோம். லேக்னா லேக்கு, அப்படியாப்பட்ட ஒரு லேக்குங்க. குடும்பமாக நீங்கள் ட்ரிப்பு போகலாம், கப்புள்ஸாக ட்ரிப்பு போகலாம், லவ்வர்ஸ் ட்ரிப்பு போகலாம், அப்படி அப்படி ஃப்ரெண்ட்ஸ் ட்ரிப்பு போகலாம். அப்படி தனித்தனியாக வகை வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. நாங்கள் 3 பேரும் ஃபேமிலியாக ஒரு போட்டு கேட்டிருந்து டிக்கெட் எடுத்திருந்தோம். பட் ஆனால் அவங்க வந்து ஆள் இல்லை அப்படின்ட்டு கம்பைனிங் போட்டு நீங்கள் வந்துருங்க, 5 பேர் 6 பேர் எல்லாம் சேர்ந்து போயிடும் அப்படின்ட்டாங்க. டிக்கெட் எடுத்தது ஒன்று, ஆனால் அவங்க கூப்பிட்டு போனது ஒன்று. சரி ஓகே, வந்ததுக்கு வேறு வழி இல்லையே அப்படின்ட்டு நாங்களும் ஏறி உக்காந்துட்டோம். எல்லாம் ஒரு குரூப்பாக ஒரு 6-7 பேர் உக்காந்துருக்கோம். போட்டு கிளம்பிடுச்சு. அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே போகிறோம்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அங்கே பாருங்க.
ஏய், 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 ஏய். ஓ வா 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 வா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஜாலியாக இருக்கும். இங்கே இரு, கேரா எப்படி?
சரின்ட்டு அங்கேயே அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறோம். அடுத்து என்ன எங்கே போகலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இப்போ வந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா லேடிஸ் சீட். அது என்னங்க லேடிஸ் சீட்டு? சீட்டுன்னா என்ன? உட்கார்றது. அந்த மாரி பள்ளமாக இருக்குங்க. இதை போய் வச்சுருக்காங்க பேர். சரி, அதை என்ஜாய் பண்ணிட்டு பக்கத்துலேயே அப்படியே பைனாக்குலர், அதை தூரத்தில் பார்ப்போம் இல்லையா, அது இருந்துச்சு. அதை அப்படியே ஏர்போர்ட்லாம் காட்டினாங்க. அதை என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே அடுத்தது ஜென்ஸ் சீட், அதையும் அந்த சீட்டையும் பார்த்துருவோம். லேடிஸ் சீட்டை மட்டும் பார்த்தா என்ன, ஜென்ஸ் சீட்டையும் வந்து பார்த்துருவோம் அப்படின்ட்டு அங்கேயும் வந்துட்டோம். அதுவும் ஒரு குன்று மாதிரி இருக்கு. ஆனால் கிளைமேட், இந்த மாதிரி கிளைமேட்டு கிடைக்கவே கிடைக்காதுங்க. எல்லாம் பக்கத்து பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் இதெல்லாம் இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் மலையில ஏறும்போதே நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு. அதை போய் பார்த்துடலாம். நீங்கள் மலைக்கு ஏறிட்டு திரும்பவும் போயிட்டு பார்க்கணுன்ட்டு வேண்டாம். இந்த பீக்கு பார்க் இது வந்து மலையில ஏறும் போதே இருக்கு லெஃப்டில். நீங்க இதை போய் ஃபர்ஸ்ட்ல பார்த்துட்டீங்கன்னா நீங்க திரும்பி கீழே இறங்கி வர வேண்டிய அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். மேலும் இந்த பீக்கு பார்க் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்க்கு, ரொம்ப காஸ்ட்லியான பார்க்கு கூட. என்ட்ரன்ஸ் ஃபீஸே 250 என்னமோ வாங்குறாங்க பர் ஹெட்டு. கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆனால் ஒர்த்தபுளுங்க. உள்ளே போனீங்கன்னா பேர்ட்ஸு நம்மள்ட்ட கையிலேயே நிற்குங்க.
அங்கே ஒரு மம்மிகிட்ட போய் நீ பேசு.
அப்படியே மேலெல்லாம் அப்படியே ஏறும் இறங்கும். அதுக்கு ஃபுட்ஸ் கொடுப்பாங்க.
அழகா இருக்குங்க இது.
அதை நீங்கள் ஃபீடிங் பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ஏய் வா
ரொம்ப என்ஜாயபுளான ஒரு பார்க்குன்னு தான் சொல்லணும்.
கேரா, நீ ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு.
வந்ததுக்கு ஒர்த்தபுளான ஒரு பிளேஸ் இது. கேரளாலாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. பட் ஆனால் அவங்க கையில் கொடுக்கறதுக்கு அவங்க வாங்கவே இல்லை. ஏன்னா கை கிழிச்சிரும் அப்படின்ட்டு அவங்க பயந்துட்டாங்க.
இங்கே இரு, இரு, ஃபோட்டோ எடுத்துக்க.
பட் வீட்டில் வாங்கினாங்க. நானே பயந்துட்டேன் சொல்ல போனால். நான் அதெல்லாம் அனுபவப்பட்டிருக்கேன்.
இங்கே பாரு,
சின்ன பிள்ளையில நான் வளர்த்துருக்கேன் இந்த கிளியை.
இங்கே பாரு கேரா, இப்போ வருதான்னு பார்க்கும் ஏதாவது.
அதனால கையிலலாம் கீறும்னு எனக்கு தெரியும். அதனால நான் கையில் வாங்கிக்கல. பட் வீட்டில் வாங்கி அவங்க என்ஜாய் பண்ணாங்க. அவங்க ஃபஸ்ட் டைமாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க என்ஜாய் பண்ணாங்க. ஓகே, இதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே மெல்ல மெல்ல நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இரு, நீயும் போ, நீயும் போ, மம்மிகிட்ட போ, மம்மிகிட்ட போ.
இந்த ஒரு விஷயத்துக்காக தான் இங்கே வந்தோம். கையில் வந்து பேர்ட்ஸ்லாம் உட்காரும் அப்படின்ட்டு பாப்பா வந்து ஆசைப்பட்டு வந்தாங்க. பட் ஆனால் பாப்பாக்கு ஹேண்டில் கையில் வாங்கிக்கல.
அவங்க பயந்துட்டாங்க. சரி வந்துட்டோமே அப்படின்ட்டு நாங்கள் உள்ளே போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வர ஆரம்பிச்சிட்டோம். சும்மா பார்த்து என்ஜாய் பண்ணோம். வேற ஒன்றும் இதில் ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க, அவ்வளோதான்.
அந்த கை கீழே விட்டு
இந்த கிளிக்காக தான் உள்ளே வந்தோம், பார்த்தாச்சு, வெளில போக வேண்டியதுதான். அப்புறம் அப்படியே அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு மெயினாக இதுக்கப்புறம் அங்கே பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. சொல்லப்போனால் பார்க்கில் இன்னொரு ஒரு பார்க் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இதில் ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் கிளம்பிட்டோம்.
பாய் பாய் ஏற்காடு.
எல்லாம் சுற்றி பார்த்துட்டியா?
எல்லாம் சுத்தி பார்த்துட்டோம்.
ஓகே,
இப்போ நம்ம பார்க்குல விளாண்டோம்.
சரி சரி
அப்புறமா இப்போ சாப்பாடு வாங்கினோம், முட்டாய் வாங்கினோம்.
சரி,
இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
ஓகே, பாய் பாய்.
பாய் பாய். அங்க வந்து கூப்பிடுறேன்.
ஓகே.
நம்ம இப்போ கீழே இறங்க போறோம். அதனால நம்ம சேஃப்டியா இருக்கணும். நைட்ல போப்பெல்லாம் பார்த்து போகணும். சிங்கம் வர வாய்ப்பு இருக்கு. ஜன்னலெல்லாம் மூடி வச்சுக்கோங்க.
ஆமாம், சிங்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தெப்ட் நடக்கலாம், திருடர்கள் வரலாம். அதனால விண்டோஸ்லாம் ஏற்றிடணும். இது முடிவு பண்ணிட்டோம்னா, ஒன்ஸ் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டோம்னா, கீழே இறங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உள்ளதெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அப்படின்னு பைத்தியம்.
அதை பார்த்துக்கிட்டு நைட்டில் இறங்குறீங்க, என்ன சேஃப்டிக்கு என்ன நம்பர் யூஸ் பண்ணிக்கணும் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டு வச்சுக்கணும்.
இங்கே இருக்கிறவங்க அந்த லைஃபே கடுப்பா இருக்கும்.
இதெல்லாம் சொல்லிட்டு நாங்கள் இறங்குறோம். பாய் பாய். போயிட்டு ஹோட்டலில் போய் சாப்பிடுமா? சென்னையில் பஃபே புக் பண்ணியிருக்கியா?
பட்டு பூங்கா இருக்கான். அந்த குப்பனூர் என்ன பெருசா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓகே, பஃபே புக் பண்ணியிருக்கோம், ஃபோட்டோஸ் போட்டு வர்றோம். போய் நேராக போய் ஹோட்டலில் போய் பஃபே சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுறோம்.
பகடா பாண்டிக்கு தான் கடுப்பா இருக்கு.
ஓகேவா? இங்கேருந்து நேராக சென்னைக்கு போகிறோம்.
சென்னைக்கு போயிட்டு நம்ம ஜாலியா இருக்கலாம். Bye bye everyone.